ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீராமகிருஷ்ணரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டால். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீராமகிருஷ்ணரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டால். சிவனின் அம்சமே சீரும் சிங்கமே சுவாமி Vivekananda, சிவனின் அம்சமே சீரும் சிங்கமே சுவாமி Vivekananda, நீ ஸ்ரீ குருதேவரின் மானிட லீலை மாணவ வேடம் பூண்டாய். நீ ஸ்ரீ குருதேவரின் மானிட லீலை மாணவ வேடம் பூண்டாய். சிவபெருமானின் மறு அவதாரம் சுவாமி Vivekananda, சிவபெருமானின் மறு அவதாரம் சுவாமி Vivekananda, நீ கலியுகம் தனிலே கடவுளின் பணி செய்ய மானிட வேடம் பூண்டாய். நீ கலியுகம் தனிலே கடவுளின் பணி செய்ய மாணவ வேடம் பூண்டாய். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீராமகிருஷ்ணரே பரவசமடைவ உன்முக தரிசனம் கண்டார். பாரத அன்னையின் தவத்தின் பலனே சுவாமி Vivekananda, பாரதமே இன்று பெருமை கொள்வது Vivekananda என்றால். பாரத அன்னையின் தவத்தின் பலனே சுவாமி Vivekananda, நம் பாரதமே இன்று பெருமை கொள்வது Vivekananda என்றால். இந்திய நாட்டின் இளைஞர்கள் போற்றும் லட்சிய நாயகன் நீயே, இந்திய நாட்டின் இளைஞர்கள் போற்றும் லட்சிய நாயகன் நீயே, நம் இந்திய நாட்டின் மானிட சிகரம் Vivekananda நீயே, நம் இந்திய நாட்டின் மானிட சிகரம் Vivekananda நீயே. ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீராமகிருஷ்ணரே பரவசமடைவ உன்முக தரிசனம் கண்டார்.
ஜீவனில் சிவனை ஏழையில் இறைவனை காணும் கண்களை தந்தாய். சேவையால் பூஜைகள் செய்திடும் இடத்தில் இறைவன் மகிழ்கிறான் என்றாய். ஜீவனில் சிவனை ஏழையில் இறைவனை காணும் கண்களை தந்தாய். சேவையால் பூஜைகள் செய்திடும் இடத்தில் இறைவன் மகிழ்கிறான் என்றாய். பாரத அன்னையின் சுதந்திரம் அடைந்திடும் சூத்திரம் எதுவென தந்தாய். பாரத அன்னையின் சுதந்திரம் அடைந்திடும் சூத்திரம் எதுவென தந்தாய். எழுந்திரு விழித்திரு போராடு என்று தாரக மந்திரம் தந்தார். எழுந்திடு விழித்திடு போராடு என்னும் தாரக மந்திரம் தந்தார். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடை உன்முக தரிசனம் கண்டார். சர்வ மதங்களின் சபையினிலே நீ வெற்றி மாலையுடன் நின்றாய். சமயங்கள் யாவும் இறைவனை அடையும் பாதைகள் என்பதை சொன்னாய். சர்வ மதங்களின் சபைதனிலே நீ வெற்றி மாலையுடன் நின்றாய். சமயங்கள் யாவும் இறைவனை அடையும் பாதை என்பதை சொன்னாய். ஜாதி மதமெனும் பேதமில்லாமல் மானிட குலத்தை மதித்தாய். ஜாதி மதமெனும் பேதமில்லாமல் மானிட குலத்தை மதித்தாய். நீ சாதிக்க பிறந்தவன் மானிடன் என்னும் உண்மையை உலகுக்கு உரைத்தாய். சாதிக்க பிறந்தவன் மானிடம் என்னும் உண்மையை உலகுக்கு உரைத்தாய். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடை உன்முக தரிசனம் கண்டால். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார். ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார். ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார்.
இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாமி Vivekananda ரின் நிறைவு நாள் உரை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி ஏழு.
சர்வ சமய பேரவை சிறப்பாக நிறைவுற்று விட்டது. இதை உருவாக்க முயற்சி செய்தவர்களுக்கு இறைவன் துணை நின்று அவர்களுடைய தன்னலமற்ற உழைப்பிற்கு வெற்றி வாகை சூட்டியுள்ளார். இந்த அற்புதமான கனவை முதலில் கண்டு பிறகு அதை நனவாக்கிய பரந்த இதயமும் உண்மையில் பற்றும் கொண்ட உத்தமர்களுக்கு என் நன்றி. இந்த மேடையில் கரை கடந்து வழிந்தோடிய பரந்த உணர்ச்சி பொழிவுக்கு என் நன்றி. என் மீது ஒருமித்த அன்பு காட்டியதற்காகவும் சமயங்களுக்கிடையே நிலவுகின்ற அதிருப்தியை தணிப்பதற்காக கூறப்பட்ட கருத்துக்களை பாராட்டியதற்காகவும் அறிவு சார்ந்த சபையினருக்கு என் நன்றி. இந்த இன்னிசையில் அவ்வப்போது சில அபஸ்வரங்கள் கேட்டன. அவர்களுக்கு என் சிறப்பான நன்றி. ஏனெனில் அவர்கள் தங்கள் மாறுபட்ட ஒலியால் இன்னிசையை மேலும் இனிமையாக்கினர். சமய ஒருமைப்பாட்டிற்குரிய பொதுநிலைகளம் பற்றி அதிகம் பேசப்பட்டது. இதை பற்றி என் சொந்த கோட்பாட்டை இப்போது நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இந்த ஒருமைப்பாடு ஏதாவது ஒரு மதத்தின் வெற்றியாலும் மற்ற மதங்களின் அழிவாலும் கிட்டும் என்று இங்குள்ள யாரேனும் நம்பினால் அவரிடம் நான், சகோதரா, உனது நம்பிக்கை வீண் என்று சொல்லிக் கொள்கிறேன். கிறிஸ்தவர் இந்துவாக வேண்டும் என்பது என் எண்ணமா? கடவுள் தடுப்பாராக. இல்லை இந்துவோ பௌத்தரோ கிறிஸ்தவராக வேண்டும் என எண்ணுகிறேனா? கடவுள் தடுப்பாராக. விதை தரையில் ஊன்றப்பட்டு மண்ணும் காற்றும் நீரும் அதை சுற்றி போடப்படுகின்றன. விதை மண்ணாகவோ காற்றாகவோ நீராகவோ ஆகிவிடுகிறதா? இல்லை, அது செடியாகிறது. தனது வளர்ச்சி விதிக்கு ஏற்ப அது வளர்கிறது. மண்ணையும் காற்றையும் நீரையும் தனதாக்கிக் கொண்டு தனக்கு வேண்டிய சத்து பொருளாக மாற்றி ஒரு செடியாக வளர்கிறது. மதத்தின் நிலையும் இதுவே. கிறிஸ்தவர் இந்துவாகவோ பௌத்தராகவோ மாற வேண்டியதில்லை, அல்லது இந்து பௌத்தராகவோ கிறிஸ்தவராகவோ மாற வேண்டியதில்லை. ஒவ்வொருவரும் மற்ற மதங்களின் நல்ல அம்சங்களை தனதாக்கிக் கொண்டு தன் தனித்தன்மையை பாதுகாத்து கொண்டு தன் வளர்ச்சி விதியின்படி வளர வேண்டும். இந்த சர்வ சமய பேரவை உலகத்திற்கு எதையாவது எடுத்துக்காட்டி உள்ளது என்றால் அது இதுதான். புனிதம், தூய்மை, கருணை இவை உலகின் எந்த ஒரு பிரிவுடையவும் தனிச்சொத்து அல்ல என்பதையும், மிகச்சிறந்த ஒவ்வொரு சமய பிரிவும் பண்புள்ள ஆண்களையும் பெண்களையும் தோற்றுவித்திருக்கிறது என்பதையும் நிரூபித்துள்ளது. இந்த சாட்சியங்களுக்கு முன்பு தம் மதம் மட்டும்தான் தனித்து வாழும், மற்ற மதங்கள் அழிந்துவிடும் என்று இங்குள்ள யாராவது கனவு காண்பார்களானால் அவர்களை குறித்து நான் என் இதய ஆழத்திலிருந்து பச்சாதாபப்படுவதுடன் இனி ஒவ்வொரு மதத்தின் கொடியிலும் உதவி செய், சண்டை போடாதே, ஒன்றுபடுத்து, அழிக்காதே, சமரசமும் சாந்தமும் வேண்டும், வேறுபாடு வேண்டாம் என்று எழுதப்படும் என்று அவர்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சுவாமி Vivekananda ரின் இந்திய ஆன்மீக கருத்தின் தாக்கம்.
உங்களிடம் ஓர் உத்வேகத்தை எழுப்புவதே எனது வாழ்க்கை பணி. நமது முதுகெலும்பாகிய ஆன்மீகத்தை ஒருபோதும் நாம் மறக்கக்கூடாது. மற்ற நாடுகள் அனைத்தும் ஆன்மாவின் சக்தியை அறியவில்லை. அங்கெல்லாம் ஆன்மா வலிமையற்றது, பலவீனமானது, செயலற்றது என்றே கருதப்படுகிறது. ஆனால் இந்தியராகிய நாமோ ஆன்மா நிலைத்திருப்பது, பரிபூரணமானது என்று நம்புகிறோம். மேன்மை பொருந்திய நமது உபநிடத கருத்துக்களை எப்போதும் நாம் நினைவில் கொள்வது அவசியம். இந்தியாவின் ஆன்மீக சிந்தனைகள் கீழே மற்றும் மேலை நாடுகளில் கடந்த காலங்களில் பரவி இருந்தன என்பது இன்று வரலாறு காட்டும் உண்மை. இந்தியாவின் ஆன்மீக சக்திகள் மனிதகுலத்திற்கே எத்தகைய வரப்பிரசாதமாக விளங்கி வருகின்றன என்பதும், அதற்காக உலகம் இந்தியாவிற்கு எந்த அளவிற்கு கடமைப்பட்டுள்ளது என்பதும் அனைவரும் அறிந்த விஷயம். மேலை நாடுகளிடமிருந்து நாம் புற இயற்கை பற்றிய விஞ்ஞானத்தை கற்க வேண்டும். அதே சமயத்தில் ஆன்மீக ஞானத்தை பெறுவதற்கு மேலை நாட்டினர் நம்மிடம் வர வேண்டும். பரஸ்பர ஒத்துழைப்பின்றி நாம் வலிமை பெற முடியாது. இந்த லௌகீக வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவையானவற்றை நாம் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளும் போது நிரந்தர மகிழ்ச்சிக்கான வழிகளை அதற்கு பதிலாக அவர்களுக்கு ஏன் கற்பிக்க கூடாது? ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். இந்திய இலக்கியங்களில் காணப்படும் நிலையான உண்மைகளை அறிவதற்காக உலக நாடுகள் யாவும் இந்தியாவின் காலடியில் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். சிரத்தை மிகுந்த உண்மையான நம்பிக்கையை போதிப்பதே எனது வாழ்வின் பணி. மனித குலத்திற்கும் சரி, மதங்களுக்கும் சரி, அடிப்படை ஆதார சக்தியாய் விளங்குவது இந்த நம்பிக்கையே என்பதை மீண்டும் வலியுறுத்தி கூறுகிறேன். சின்னஞ்சிறு நீர்க்குமிழியாக இருந்தாலும் சரி, மலையை போன்ற ஓர் அலையாக இருந்தாலும் சரி, இரண்டிற்கும் பின்னால் எல்லையற்ற கடல் உள்ளது என்பதை மறந்துவிடாதீர்கள். எனவே ஒவ்வொருவருக்கும் உய்யும் வழி உண்டு என்பது உறுதி. எல்லையற்ற நம்பிக்கை இருப்பின் எல்லையற்ற ஆர்வம் உண்டாகும். அத்தகைய ஆர்வம் அதிநுட்பமான கருத்தை எல்லாம் போதித்த பொற்காலத்தை மீண்டும் கொண்டு வரும். ஆன்மீக உள்நோக்கிலும் சரி, ஆன்மீக சிந்தனைகளிலும் சரி, இன்று நாம் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம். ஆன்மீக பெருமையின் காரணமாக நாடுகளில் தலை சிறந்து விளங்கியது இந்தியா. நமது மேம்பட்ட பாரம்பரியங்களில் நம்பிக்கை கொள்வோமேயானால் அந்த நாட்கள் மீண்டும் வரும். அது உங்களை பொறுத்தே உள்ளது. நண்பர்களே, உங்களால் எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் எல்லாவற்றையும் சாதிப்பது அவசியம். உறுதியுடன் செயலாற்றுங்கள். புனிதமாகவும் நேர்மையாகவும் செயலாற்றுங்கள். நேர்மை இருந்தால் எல்லாவற்றையும் துறக்க சித்தமாயிருப்பீர்கள். இளைஞர்களே, என் இதயம் உங்களிடம் செல்கிறது.
இந்தியாவின் முன்னேற்றத்திற்காக, இந்தியாவின் கதிமோட்சத்திற்காக நீங்கள் அவசியம் உழைக்க வேண்டும். இதுவே உங்கள் வாழ்வின் பணி, என் வாழ்வின் பணி. வாழ்வில் உங்கள் மகத்தான பணியை என்றும் நினைவில் கொள்ளுங்கள். இந்தியர்கள் ஒருவரை ஒருவர் பிணைத்தபடி பரஸ்பர நம்பிக்கை ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். இதில் எனக்கு நம்பிக்கையுண்டு. இந்த நம்பிக்கை நாடெங்கிலும் பரவட்டும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மதம் வாழ்வது அன்பில், இதயத்தின் தூய்மையான உண்மையான அன்பில்தானே தவிர சடங்குகளில் அல்ல. உடம்பாலும் மனத்தாலும் தூய்மையாக இல்லாமல் ஒருவன் கோயிலுக்கு வருவதும் சிவபெருமானை வழிபடுவதும் பயனற்றது. உடம்பாலும் மனத்தாலும் தூய்மையாக இருப்பவர்களின் பிரார்த்தனைகளை சிவபெருமான் நிறைவேற்றுகின்றார். ஆனால் தாங்களே தூய்மையற்றவர்களாக இருந்து கொண்டு பிறருக்கு மத போதனைகள் செய்பவர்கள் இறுதியில் தோல்வியே அடைகிறார்கள். புற வழிபாடு என்பது அக வழிபாட்டின் அடையாளம் மட்டுமே. அக வழிபாடும் தூய்மையும் தான் உண்மையான விஷயங்கள். இவையின்றி செய்யப்படுகின்ற புற வழிபாடு பயனற்றது. இதனை மனத்தில் பதித்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். மன தூய்மை, பிறருக்கு நன்மை செய்வது, இதுவே எல்லா வழிபாடுகளின் சாரமாகும். ஏழையிடமும் பலவீனரிடமும் நோயுற்றோரிடமும் சிவபெருமானை காண்பவனே உண்மையில் சிவபெருமானை வழிபடுகின்றான். விக்கிரகத்தில் மட்டுமே சிவபெருமானை காண்பவனின் வழிபாடு ஆரம்ப நிலையில் உள்ளது. ஒரே ஒரு ஏழைக்காயினும் அவனது ஜாதி, இனம், மதம் போன்ற எதையும் பாராமல் அவனிடம் சிவபெருமானை கண்டு அவனுக்கு உதவிகள் செய்து தொண்டாற்றுபவனிடம் சிவபெருமான் மிகவும் திருப்தி கொள்கின்றார். கோயிலில் மட்டுமே தம்மை காண்பவனை விட இவனிடம் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறார். மீண்டும் சொல்கிறேன், மன தூய்மையுடன் இருங்கள். உங்களை நாடி வரும் ஏழைகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். இது நற்கர்மம். இதன் பலனாக உங்களின் இதயம் தூய்மை, சித்த சுத்தி பெறும். எல்லோரிலும் உரைகின்ற சிவபெருமான் வெளிப்பட்டு தோன்றுவார். அவர் எல்லோரது இதயங்களிலும் எப்போதும் இருக்கின்றார். அழுக்கும் தூசியும் படிந்த கண்ணாடியில் நம் உருவத்தை பார்க்க முடியாது. அறியாமையும் தீய குணங்களுமே நம் இதய கண்ணாடியில் படிந்துள்ள அழுக்கும் தூசியும். நம் நன்மையை மட்டுமே நினைக்கின்ற சுயநலம் பாவங்கள் அனைத்திலும் முதற் பாவமாகும். நானே முதலில் உண்பேன், மற்றவர்களை விட எனக்கு அதிகமான பணம் வேண்டும், எல்லாம் எனக்கே வேண்டும், மற்றவர்களுக்கு முன்னால் நான் சொர்க்கத்தை அடைய வேண்டும், எல்லோருக்கும் முன்னால் நான் முக்தி பெற வேண்டும் என்றெல்லாம் நினைப்பவன் சுயநலவாதி. சுயநலமற்றவனோ நான் கடைசியில் நிற்கின்றேன், சொர்க்கம் செல்வதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் நரகத்திற்கு செல்வதாக இருந்தால் என் சகோதரர்களுக்கு உதவ முடியுமானால் அதற்கும் தயாராக இருக்கின்றேன் என்கின்றான். இத்தகைய சுயநலமற்ற தன்மையே மதத்திற்கான உரைகல். சுயநலம் இல்லாதவனே மேலான ஆன்மீகவாதி. அவன் படித்தவனாக இருந்தாலும் படிக்காதவனாக இருந்தாலும், அவன் அறிந்தாலும் அறியவில்லை என்றாலும் மற்ற அனைவர்களையும் விட அனை சிவபெருமானுக்கு அருகில் இருக்கின்றான். சுயநலம் கொண்டவன் எல்லா கோயில்களையும் வழிபட்டிருந்தாலும் புண்ணிய தலங்கள் அத்தனையும் பார்த்திருந்தாலும் சிறுத்தையை போல் தன் உடம்பு முழுவதும் மத சின்னங்களை தீட்டிக் கொண்டிருந்தாலும் அவன் சிவபெருமானிடமிருந்து விலகியே நிற்கின்றான்.